Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட்டு கேட்டீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுங்க. இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோலயும் பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு நாம ஃப்ரீ saree கொடுக்க போறோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருமே இந்த வீடியோக்கும் மறக்காம கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, உங்களுடைய ரிவ்யூ எல்லாமே வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மல்மல் காட்டன் சாரிலேயே ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது பாருங்கள், saree உங்களுக்கு பியூர் காட்டன் saree. உங்களுக்கு மெட்டீரியல் ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல், பஞ்சு மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பர் சாஃப்ட் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேட்டர்ன் இதில் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஷிபோரி பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃபஸ்ட்டு பேட்டர்ன் ஷிபோரி பேட்டர்ன். இது வந்து உங்களுக்கு சாரியோட பல்லு. ஏன்னா saree ஃபுல்லுமே ஷிபோரி பேட்டர்ன் இருக்காம பல்லு வந்து உங்களுக்கு ஒரு பிளைன் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வருதுங்க. இந்த ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி வச்சு வந்திருக்கு. இந்த கோல்டன் ஜரி டபுள் சைடுமே உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. With blouse collections mulmul cotton saree. இதோட ரேட்டு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகிடுவீங்க. ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. இந்த ரேட்டு எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ ஒரு சூப்பரான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் ஆப்ஷனோடு கொண்டு வந்திருக்கோம் இந்த ஷிபோரி பேட்டர்னில். ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இது க்ரீன் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு saree இது சாரியோட ஃபுல் வியூ வந்து வீடியோவில் அவ்வளோவா தெரியல. நீங்கள் நேரில் கண்டிப்பாக நீங்கள் கையில் வாங்கி பார்க்கும்போது இந்த சாரியோட ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நீங்கள் வாங்கி பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு நீங்கள் டச் பண்ணி பார்த்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக். இதில் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜரி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் வச்சு வந்திருக்குங்க. அந்த ஜரியுமே வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே ஜாயிண்ட்டு கிடையாதுங்க. ஒவ்வொரு ஃப்ளவரும் தனித்தனியாக செப்பரேட்டாக வரும். ஃபுல்லுமே அந்த ஜரி ஒரே லைன்லேருந்து உங்களுக்கு எல்லாம் மாட்டும் இல்லைங்களா, கொலுசுலலாம் அந்த மாதிரி மாட்டுற மாதிரி ஃபினிஷிங் இல்லாமல் ஒரு நீட் கட் ஒர்க் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோங்க. அந்தந்த ஃப்ளவருக்கு அப்படியே செப்பரேட்டாக இருக்கும் உங்களுக்கு.
மல்மல் காட்டன் saree நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுவுமே உங்களுக்கு இந்த ஃபைவ் ஃபார்ட்டிக்கு ரேஞ்சுக்கு கிடைக்காதுங்க. வெளியிலலாம் எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம மல்மல் காட்டன் சாரீலேயே உங்களுக்கு ஜரி ஒர்க்கோட ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேறு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. நம்ம Sai Tex-இல் கொண்டு வர மோஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எங்கேயும் பார்த்தும் இருக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இப்போவும் கொண்டு வருவோம். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். அதுவும் இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மல்மல்ல ஃபஸ்ட் டைம் ஜரி பார்டரோடு வந்திருக்குங்க. அதுவும் ரேட்டு வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு நார்மல் மல்மல் காட்டன் saree கொடுத்துட்ருக்காங்க. நம்ம Sai Tex-இல் இந்த ஜரி ஃபினிஷிங்கோட உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. ரொம்ப ஒரு ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டில் ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. திரும்பவும் நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் திரும்ப கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக இருக்கும் போதே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸ் ஆப்ஷனோடு கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு ஷிபோரி பேட்டர்னில் வந்திருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ஃபஸ்ட் கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்கள். அதுலேயே நிறைய கலர்ஸ். அந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பட்டு saree லுக்கில் இருக்குது. ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். இந்த சம்மருக்கு நம்ம வெளியிலேயே போக முடியாதுங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போய் தான் ஆகணுன்னும் போது இந்த மாதிரி மல்மல் காட்டன் saree சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். அதுக்காகவே உங்களுக்கு பட்டு saree மாதிரியே இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டைப்பில் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், saree ஃபுல்லுமே இந்த மாதிரி பாந்தினி டைப் வச்சு வந்திருக்கோங்க. அதுலேயுமே வந்து உங்களுக்கு மே டபுள் சைடுமே கோல்டன் ஜரி வச்சுருக்கு. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் வச்சு வந்திருக்கு. நம்ம முன்னாடி பார்த்தது ஃபஸ்ட்டு பேட்டர்ன், இது செகண்ட் பேட்டர்ன். இங்கே பாருங்கள், சாரியோட பல்லு போர்ஷன் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்திருக்கு. ப்ளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில். இதில் வந்து இந்த செகண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வரும். ப்ளவுஸு செப்பரேட்டாக வருங்க. அதுலேயுமே உங்களுக்கு ஜரி ஒர்க்கோடு வந்திருக்கு. இப்போ இதே உங்களுக்கு பாந்தினி டிசைனில் நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Tex-இல் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு வீக்லி ரெண்டு பேருக்கு நம்ம ஃப்ரீ saree give away கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் நான் கொண்டு வர கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும், இன்னும் என்ன கலெக்ஷன்ஸ் வேணும், நம்ம கொண்டு வர கலெக்ஷன்ஸ் வெளியில் எந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களுக்கு வேறு என்ன மாதிரி சர்வீஸ் வேணும், இல்லை நம்ம Sai Tex எந்த இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை என்ன க கமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். அது மல்மல் காட்டன் சாரீ வந்து ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம Sai Tex கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது உங்களுக்கு. இந்த செகண்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் பாருங்கள் நியூவாக இருக்கும். உங்களுக்கு கலர் காம்பினேஷன் இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒ ஒவ்வொன்றுமே வந்து நியூவாக இருக்குங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. நார்மல் மல்மல் காட்டன் சாரீ எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே வெளியில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம Sai Tex இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸில் இருக்கிற மல்மல் காட்டன் சாரீ ஃபைவ் ஃபார்ட்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. நேவி ப்ளூ வித் ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. அதில் இந்த பாந்தினி பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேயே வந்து பாந்தினி டிசைன்ஸை இது வேறு ஒரு டிசைன்ஸ் வந்திருக்குங்க. உள்ளே நம்ம பார்த்தது பாக்ஸ் டைப் மாதிரி இருந்ததுங்களா, இது ஃபுல்லுமே பாந்தினி வச்சு வந்திருக்கு. இதுக்குமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் சாரியோட ப்ளவுஸு ப்ளவுஸ்லேயுமே உங்களுக்கு இந்த ஜரி ஒர்க் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக ஸ்லீவுக்கு நீங்கள் இதை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆரஞ்சு வித் க்ரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குது. இந்த பாந்தினி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. இதில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Tex group லிங்க் லிங்க்குமே இருக்குது, WhatsApp group link அதையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். புதுசாக இருக்குங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நியூவாக புதுசாக இருக்குது. அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பாந்தினி. ஃபஸ்ட்டு ஷிபோரி பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ பாந்தினி பார்த்துட்ருக்கோங்க. இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம் இதே சேம் கலெக்ஷன்ஸில். நீங்கள் வேறு எங்கேயாவது இந்த கா காம்பி இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா அங்கே என்ன ரேட் இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுக்குற ரேட்டு கண்டிப்பாக இருக்காதுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் கிடையாதுங்க. நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் வேணால் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய ரேட் இருக்கும். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் பாருங்கள். பர்பிள் வித் எல்லோ கலர் காம்பினேஷனோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தேர்ட் பேட்டர்ன். உங்களுக்கு இந்த பேட்டர்னில் மட்டும் உங்களுக்கு கீழே இருக்கிற ஜரி பார்டரில் அன்னம் வச்சு வந்திருக்குங்க. நல்ல ஒரு திக்கு பார்டராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா இந்த தேர்டு கலெக்ஷன்ஸில் நல்லா திக்காக வந்திருக்குங்க. உள்ள ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு நீட் ஃபினிஷிங், கட் ஒர்க் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோம். அதாவது உங்களுக்கு ஜாயிண்ட் வராதுங்க. அந்த ஜரி ஒரே நூல் அப்படியே வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் செப்பரேட் செப்பரேட்டாக அழகாக ஃபினிஷிங் கொண்டு வந்திருக்கோங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப அழகாக நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். ஃபால்ஸ் வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இங்கே பாருங்கள், சாரியோட பல்லு இந்த மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். பார்டர் என்ன கலர் இருக்கோ அந்த கலர்லேயே வருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்னில் ஃபுல்லுமே ஷிபோரி இல்லாமல் அங்கங்கே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து எல்லாத்துக்கும் நம்மக்கிட்ட மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. இது வந்து உங்களுக்கு பார்டரில் அன்னம், டபுள் சைடுமே அன்னம், நல்ல ஒரு பெரிய பார்டர் வந்திருக்கு. ஆனால் ப்ளவுஸில் உங்களுக்கு ஜரி பார்டர் வராதுங்க. ஏன்னா உங்களுக்கு சேலையிலேயே வந்து ஒரு நல்ல திக்கு பார்டர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் இல்லாமல் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. ஏன்னா அதை விட வந்து உங்களுக்கு இந்த பார்டரில் வந்து நல்லா திக்காக இருக்குங்க. சாரியோட பார்டர் நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க, கெட்டிமாக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு அந்த ஷிபோரி பார்த்தீங்கன்னா அங்கங்கே லைட்டாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுல ஃபுல்லுமே சாரீ ஃபுல்லுமே ஷிபோரி இருந்தது.
உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே வந்துடுது. சூப்பரான ஒரு function wear collections, mulmul cotton சாரீலேயே function வேர் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். பட்டு சாரீ மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த சாரீ உங்களுக்கு பார்க்குறச்ச சூப்பரான ஒரு பட்டு சாரீ மாதிரியே சேமாக இருக்குங்க. மல்மல்ல இந்த மாதிரி ஒரு சாரீ நானே இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வேறு எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கே பார்த்துருந்தீங்க, அவங்க என்ன ரேட்டு கொடுத்துருக்காங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், yellow with pink colour combination ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு கிராண்ட் அந்த கோல்டன் ஜரிங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பார்ட்ரு வருது. மேலேயுமே இருக்குங்க பார்ட்ரு. அது வந்து ஸ்மால் சைஸ் பார்டர். கீழே நல்ல பெரிய திக்கான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அன்னம் வச்சு நடுவில் வந்து ஒரு கெட்டி பார்டர், திரும்ப வந்து ஒரு அன்னம் வச்சு வந்திருக்குங்க. பீச் வித் க்ரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குது. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஒயிட் கலரில் வரும். ஒயிட் கலரில் பியூர் ஒயிட் கலரில் தெரியுது. இது ஆஃப் ஒயிட் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோங்க. பட்டு சாரீ மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறத விட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பெட்டராக இருக்கும். கண்டிப்பாக அதுக்கு வந்து நாங்கள் கேரண்டிங்க. வீடியோவில் விட உங்களுக்கு நேரில் இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட் ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோலுமே இந்த வா வாரத்தோட பெஸ்ட் கமெண்டு இந்த வீடியோலுமே வருது. ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.